நேற்று தவெக வழக்கறிஞர்கள் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டு, அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு போன ட்ரைப்ஸ் கரிகாலன் அவர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அங்கே இருந்த ஒரு சில சர்ச்சைகள். அதில் நீங்கள் ஏன் தவெக வழக்கறிஞர்களை பார்த்து கேள்வி எழுப்புறீங்க, நீங்கள் கேள்வி எழுப்புறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது என்று தவெக பாஜகவினுடைய ஊதுகுழல் போன்றே, தவெக பாஜகவினுடைய வழக்கறிஞர்கள் போன்றே புதிய தலைமுறையில், அதாவது அந்த சமஸ் இருக்கார் இல்லைங்களா, அந்த அறம் பேசுவாப்புல இல்லை, அந்த நடுநிலை பத்திரிகையாளர், அந்த அறத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய சமஸ் வேலை செய்கிற சமஸ் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அதே புதிய தலைமுறையில் வேலை பார்க்கக்கூடிய சுப்பையா என்கிற அந்த நேர்மைவாதி கரிகாலனை பார்த்து, நீ எப்படி தவெக வழக்கறிஞர்களை பார்த்து கேள்வி எழுப்பலாம், கேள்வி எழுப்புறதுக்கு உனக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது, உனக்கு இந்த பத்திரிகையாளர் கார்டு இருக்கா, நீ ஊடகவியலாளரா, நீ பத்திரிகையாளரா, எந்த சேனலில் வேலை பார்க்குற போன்ற கிடுக்குப்பிடி கேள்விகளை போட்டு கரிகாலனை திக்குமுக்காட செய்த அந்த ஃபுட்டேஜஸ்லாம் நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது. ட்ரைப்ஸ் சேனலில் அதையொட்டி என்னென்ன வாதங்கள் போணுச்சு, அவர் என்ன கேள்வி கேட்டார், சுப்பையா திரும்ப இவரை நோக்கி எழுப்பிய கேள்விகள் என்ன, அந்த மரியாதைக்குரிய சுப்பையா அவர்களுக்கு இவர் கொடுத்த பதில் என்ன, அங்கே நடந்த சம்பாஷணைகள் என்ன போன்ற முழு விவரணையோட ட்ரைப்ஸ் சேனலில் அந்த வீடியோ பதிவேற்றப்பட்டிருக்கிறது. பார்க்க தவறியவர்கள் தயவு செஞ்சு பார்த்துருங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ் கூட ஆகலை, ஆனால் 2 லட்சத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது வியூஸு. இதையொட்டி கரிகாலனுக்கு கொடுக்கப்படுற நெருக்கடிகள் என்ன, அவரை வந்து அந்த வீடியோவை டவுன் பண்ணுங்க, வீடியோ டெலீட் பண்ணுங்க போன்ற விஷயங்கள்லாம் அவரை நோக்கி போயிட்டு இருக்கு. அங்கே நடந்த விஷயங்கள்லாம் இதுல யூடியூப் ப்ரூட்டஸ் பார்வை என்ன, தாவேகாவினுடைய வழக்கறிஞர் என்ற பெயரில் நேற்று ஏன் bjp யை சார்ந்த வழக்கறிஞர் அங்கு ஆஜரானார் போன்ற பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட TVK is equal to BJP is equal to RSS is equal to PT, பிடினா புதிய தலைமுறை, ஹென்ஸ் ப்ரூவ்ட் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று அந்த தவெக சார்பாக ஒரு 2 வழக்கறிஞர்கள் ஆஜராகி அவங்க வந்து ப்ரெஸ் மீட் வெளியில் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் நிறைய ப்ரெஸ் பீப்புள் போயிட்டு அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவங்க கொடுத்த ப்ரெஸ் மீட்டை முழுக்க முழுக்க நிறைய சேனல்கள்லாம் ஒளிபரப்பாயிருக்கு. ட்ரைப்ஸ் சேனல்ல இதை போட்டிருக்காங்க, முடிஞ்சவங்க அதை பாருங்கள். அந்த ப்ரெஸ் மீட்டில் கரிகாலன் போய் கேள்வி எழுப்புறாப்புல. என்ன கேள்வி எழுப்புறாப்புலனாக்கா, அந்த வழக்கறிஞர்கள் சொல்கிற பதில், அதாவது உள்ள கோர்ட்டில் என்ன சம்பாஷணை போச்சு, அதுக்கு நீதிபதி என்ன சொன்னார், நாங்கள் என்ன தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, இல்லைங்க போலீஸ் தரப்புலேருந்து இந்த மாதிரி ஒன்று சொல்கிறாங்களே, பொதுமக்கள் தரப்புலேருந்து இப்படி ஒன்று சொல்கிறாங்க, உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் சொல்கிறது ஏற்கு மாறாக இருக்கிறது போன்ற கேள்விகளை முன்வைக்கும் பொழுது அங்கே ஒரு சில சர்ச்சைகள் உருவாகுது. அந்த சர்ச்சையை கிளப்பது யாருனாக்கா, புதிய தலைமுறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு மூத்த ஊடகவியலாளர் திரு சுப்பையா அவர்கள் தான் அங்கே கேள்வி எழுப்பிய கரிகாலன் நோக்கி நீ கேள்வி எழுப்பக்கூடாது, நீ எதற்கு அந்த வழக்கறிஞரை நோக்கி கேள்வி எழுப்புற, உன்னோட ஐடி கார்டை காமி, நீ எந்த சேனலில் வேலை பார்க்குற போன்று கிடுக்குப்பிடி கேள்விகளை போட்டு நெருக்கியிருக்கிறார். அப்போ கரிகாலன் சொன்ன பதில், கரிகாலன் வந்து கார்டை எடுத்து காமிக்கிறாப்புல, கார்டை எடுத்து காமிக்க முடியும், சரி உங்கள் கார்டை காமிங்க அப்படின்னாக்கா நான் எதுக்குங்க கார்டை காமிக்கணும் என்று சுப்பையா அவர்கள் கேள்வி எழுப்புறார். அந்த ஃபுட்டேஜ் நீங்களே பாருங்க.
ஏன் பிரஸ் மீட்ல ஏன் கேட்க கூடாது? நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே?
நீங்க தனியா எடுத்துக்கோங்க.
நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே?
நீங்க தனியா எடுத்துக்கோங்க.
நீங்க புதிய தலைமுறைனா நீங்க யாரையும் கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
நீங்க தனியா எடுத்துக்கோங்க. நான் கூட்டு வந்தாலும் நீங்க எடுத்துக்கோங்க.
நீங்க கூட்டு வந்தாலும் ஏன் கேள்வி கேட்க கூடாதுன்னு நீங்க யார் சொல்றதுக்கு?
நீங்க கேள்வி எடுத்துக்கோங்க.
இது என்ன புதிய தலைமுறை இடமா? புதிய தலைமுறை
ஒரு அட்வொகேட் என்னன்னு வராங்க நாளைக்கு. தேவையில்லாம அதாவது நீங்க வேணும் எடுத்துக்கோங்க.
உங்களை நம்பி என்ன பிரஸ் மீட்டுக்கு வராங்கல்ல?
பிரஸ் மீட்டுக்கு வராங்களா?
நீங்க எடுத்து
உங்களுக்கும் அவங்களுக்கும்
என்ன மீடியா?
நான் ரைட்ஸ்.
கார்டு காட்டுங்க.
எந்த கார்டு வேணும்?
உங்க ஐடி கார்டு காட்டுங்க.
ஐடி கார்டை காட்டினா என்ன பண்ணிக்குவீங்க?
கார்டு ஐடி கார்டு காட்டுங்க. நீங்க யாரு தெரியாது எனக்கு.
ஐடி கார்டை காட்டினா சென்னை, நான் சென்னை பிரஸ் கிளப் மெம்பர்.
உங்க ஏன் நான் பேசணும்னா
நீங்க மெம்பரா இல்லையா?
கார்டு காட்டுங்க முதல்ல.
இப்ப கார்டை காட்டுவேன், நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னு பாருங்க.
கார்டை காட்டுங்க.
என்கிட்ட சொல்ல, சார், நான் நீங்க வந்து bjp அட்வொகேட்டோட செட்டிங் போடுவீங்க, அவர் டிவிகே அட்வொகேட்டோட செட்டிங்.
என்கிட்ட சொன்னாரு. முடிச்சு வாங்க.
இதுதாங்க நடந்த சம்பாஷணை. முழு வீடியோ பார்க்கணும்னாக்கா ட்ரைப்ஸ் சேனலில் போட்டிருக்காங்க. ட்ரைப்ஸில் போயிட்டு இந்த வீடியோ முழு வீடியோ கிட்டத்தட்ட 19 நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதில் சுப்பையா அவர்கள் கரிகாலனை நோக்கி கேள்வி எழுப்பதற்கான தார்மீக உரிமை அவருக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல, நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனால் நம்ம கேள்வி கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, கரிகாலனை நோக்கி, கரிகாலன் ஒருவேளை அந்த வழக்கறிஞரை நோக்கி கேள்வி எழுப்பும் பொழுது ஏதோ ஒரு தவறான விஷயத்தை அல்லது ஒரு புரளிய, ஒரு வதந்திய, ஒரு அவதூற கேள்வி என்கிற பெயரில் பொதுமக்களே சொல்லாத பொழுது, காவல்துறையே சொல்லாத பொழுது, அரசு தரப்பே சொல்லாத பொழுது, அல்லது தாவேக்காவிற்கு எதிர்த்தரப்புகள் சொல்லாத பொழுது கரிகாலனே அதை அந்த கருத்துருவாக்கத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கில் ஒரு பொய் அவதூறை கேள்வி என்பதன் நோக்கத்தில் அந்த கேள்வியை கேட்டு அதன் மூலமாக மக்கள்கிட்ட அந்த செய்தியை மிஸ்லீடிங் பண்ணி கொண்டு போய் சேர்க்க முயற்சி செய்கிறார். பாருங்க, இது ஒரு ஊடக அறமா, ஊடக மரபா? இப்படியாக ஒரு பொய் செய்தியை, ஒரு வதந்தியை, ஒரு அவதூறை இப்படி தான் பிரஸ் மீட் என்கிற பெயரில் பாருங்க, இத்தனை சேனல், ஒரு 30 சேனல் கிட்டத்தட்ட அங்கே இருக்குது. அந்த சேனலில் நீ கேட்குற கேள்வியும் போய் சேரும். அப்போ இந்த கருத்தே இல்லாத ஒரு கேள்வியை கருத்து என்கிற பெயரில் அந்த வதந்தியை போய் நீ கொண்டு போய் சேர்க்க பார்க்குறியா, இது மக்கள் நலனுக்கு எதிரானது இல்லையா என்று அந்த புதிய தலைமுறையை சார்ந்த சுப்பையா என்கிற மூத்த ஊடகவியலாளர் கரிகாலன்ட்ட இப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தா உண்மையிலேயே அந்த புதிய தலைமுறை வேலை பார்க்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர் சுப்பையா அவர்களுக்கு அப்படி ஒரு கிளாப்ஸை போட்டு சுப்பையாவிற்கு பாராட்டு விழா, மூத்த ஊடகவியலாளர் இவர்தான் ஊடகவியலாளர் அப்படின்னு போட்டு நாமளே அன்பகத்திலேயோ அல்லது வேற எங்கேயோ இடம் கொடுக்குறாங்களோ அங்கே ஐயா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவை நம்ம எடுத்துருக்கலாம். ஆனால் அவர் கேட்டது அந்த கேள்வி கிடையாது. அவர் கேட்டது கேள்வி என்ன தெரியுமா? எங்க உன் ஐடி கார்டை காமி, உன் ஐடி கார்டை காமி அப்படின்னு கேட்கிறாப்புல. எனக்கு இங்க ஒரே ஒரு கேள்வி தான் எழும்புது, உங்களுக்கு ஐடி கார்டு பிரச்சனையா அல்லது கரிகாலனுடைய ஐடியாலஜி உங்களுக்கு பிரச்சனையா? கேள்வி கேட்கிறவ தவறான கேள்வியை கேட்டாக்கா சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கலாம். அதுதான் ஒரு பத்திரிகையாளனுடைய, ஒரு ஊடகவியாளனுடைய, ஒரு செய்தியாளருடைய வேலை. அதுதான். தவறான கேள்வியை பிரஸ் மீட்ல கேட்டு அதன் மூலமாக மிஸ்லீட் பண்ண பார்க்குற, மக்களுக்கு எதிராக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்க பார்க்குற அப்படின்னாக்கா சுப்பையா அவர்கள் தாராளமாக கரிகாலனை அதே இடத்துல நாக்கு பிடுங்குற மாதிரி 4 கேள்வி எழுப்பலாம். அப்படி ஒருவேளை கரிகாலன் கேள்வி எழுப்பியிருந்தால் கரிகாலனுக்கு எதிராக நாமளே வீடியோ போட்டிருப்போம். அப்படியான எந்த கேள்வியுமே சுப்பையா கேட்கல. நீ ஏன்பா தப்பான கேள்வியை கேட்கிற என்ற கேள்வியை கேட்கல. நீ எப்படி கேள்வி கேட்கலாம்? உன் ஐடி கார்டை காமி. ஒன்றும் இல்லை, ஐயா சுப்பையா அவர்கள் இருக்காங்கல்ல, அவருடைய போட்டோவை எடுத்துட்டு போங்க. அப்புறம் கரிகாலனுடைய போட்டோவை எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் மக்கள் மத்தியில் காமிச்சு மக்களுக்காக குரல் கொடுக்கிற நபர் என்று இந்த ரெண்டு பேர்ல நீங்க யாரை நினைக்கிறீங்கன்னு கேளுங்க.
அப்படி இல்லைன்னா கூட விடுங்க. ஏன்னா சுப்பையா அவர்கள் வந்து ஒருவேளை கேமராவுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்க்குறாரு, அவருடைய முகம் தெரியாமல் போயிருக்கலாம். ஒருவேளை அவருடைய வேலைகள் என்ன செய்கிறார் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாமல் கூட போயிருக்கலாம். நம்ம இப்படி வச்சுக்கலாம், கரிகாலனுடைய ஃபோட்டோ ஒரு பக்கம், கரிகாலனை விட பிரபலமாக மக்கள் மத்தியில் அறியப்படுகிற புதிய தலைமுறை என்கிற சேனலை கொண்டு போங்க, அந்த சேனல் லோகோவை கொண்டு போங்க. இந்த சேனல் மக்களுக்காக அதிகம் பேசுகிறதா அல்லது கரிகாலன் என்கிற ஒற்றை நபர் ட்ரைப்ஸ் என்கிற சேனலை ஒரு யூடியூப் சேனலை வைத்துக்கொண்டு இவர் மக்களுக்காக அதிகம் பேசுகிறாரா அப்படின்னு ஒரு மக்கள் கருத்து கேட்பாங்க இல்லைங்களா? இந்த ரெண்டு போட்டோவையும் கொண்டு போய் மக்கள் கருத்தாக கேளுங்க. ஒரு ஓட்டெடுப்பு கூட நடத்துங்க மக்கள் மத்தியில். இந்த ரெண்டு பேரில் யாருக்கு மக்கள் அதிகமாக பேசுகிறார்கள் என்று செலக்ட் பண்றாங்களோ அவங்களும் மக்கள் ஏற்றுக்கிட்டோம். அப்படி ஒரு போட்டி வச்சுக்கலாமா? அப்போ கரிகாலன் கேட்ட கேள்வியில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர்கிட்ட ஐடி கார்டு இருக்கா இல்லையாங்கிறதா உங்களுக்கு பிரச்சனை. அதையும் தாண்டி கரிகாலன் சொல்கிறாப்புல ஐடி கார்டு என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் மன்றத்தை உறுப்பினராகவும் கரிகாலன் இருப்பதனால அவர் எடுத்து காமிக்கிறாப்புல, இந்த வரைக்கும் ஐடி கார்டு எடுத்து காமிக்கிறாப்புல. அதோட கரிகாலன் என்ன கேட்கிறாப்புல, சரிங்க நான் காமிக்கிறேன், நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீல்ல, நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, உன்கிட்ட ஐடி கார்டு இருக்கா, நீ வந்து ரேஷனில் மண்ணெண்ணெய் வாங்கிட்டியா, அரிசி வாங்கிட்டியா, பருப்பு வாங்கிட்டியாலாம் கேட்குறீல்ல, அப்போ என்கிட்ட உள்ள ஒரு கார்டு மாதிரி உன்கிட்டையும் பத்திரிகையாளர் மன்றத்தில் நீ இருப்பதற்கான உன்கிட்ட ஒரு கார்டு இருக்கும்ல, அப்போ தானே நீ என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு அந்த உரிமை இருக்கும். அப்போ அந்த கார்டை எடுத்து காமின்னு சொல்லி அவர் கேட்குறாப்புல, நான் காமிக்க முடியாதுங்கிறாப்புல. இது என்ன ஜனநாயகம்னு நமக்கு தெரியல. ஒன்றும் இல்லைங்க, ஒரு போலீஸ் அல்லது ஒரு சிபிஐ அல்லது ஒரு இடி நம்மகிட்ட விசாரணைக்கு வர்றாங்க அல்லது நம்மளை கைது பண்ண வர்றாங்கனாக்கா, ஒரு மஃப்டியில் வர்றாங்க அல்லது யூனிஃபார்ம்லேயே வந்தாலும் கூட, ஐயா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, முதல்ல அந்த அரசாணை இருக்கான்னு காமிங்க, அல்லது நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய அந்த அந்த வாரண்ட் இருக்கான்னு காமிங்க, அரசு வாரண்ட் இருக்கா காமிங்க, அல்லது நீங்கள் போலீஸ் தானே எனக்கு எப்படி தெரியும், அதெல்லாம் உங்களோட ஐடி கார்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு தாராளமாக நம்ம வாங்கி பார்க்கலாம், செக் பண்ணலாம். செக் பண்ணிவிட்டு ஓகே ஒரு போலீஸ் தான், ஓகேப்பா அந்த வாரண்ட்டை காமிங்க, ஓகே இது வாரண்ட்டு நீதிமன்றம் கொடுத்துருக்கு, ஓகே நான் வர்றேங்க. இந்த உரிமையெல்லாம் சட்டம் நம்ம கொடுத்துருக்கு. அதாவது இந்த சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்தவர்கள், சட்டத்தை நிலைநிறுத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகள், இந்த துறையில் உள்ள யாராக இருந்தாலும் நம்மள்ட்ட ஐடி கார்டு வாங்கி நம்ம செக் பண்ணலாம். சட்டம் நம்ம கொடுத்துருக்கிற உரிமை அது. அப்போ நீ ஒரு காவல்துறை அதிகாரிகிட்டே நம்ம கேட்க முடியும் அப்படிங்கிற பொழுது நீங்கள் ஒரு பத்திரிகையாளருங்க, இப்போ பத்திரிகையாளர்கிட்ட ஒரு நீங்கள் என்கிட்ட கார்டை கேட்குறீங்க, நான் திரும்ப உங்கள்கிட்ட கார்டை கேட்குறேன், காமிக்க வேண்டியதானே? அதில் என்ன அவ்வளோ பெரிய உங்களுக்கு ஒரு சுயமரியாதைக்கு இருக்காது? அப்போ உங்ககிட்ட ஒரு பையன் கார்டை காமிங்கன்னு சொன்னாக்கா அது உங்களுக்கு சுயமரியாதை இருக்குது, உங்களுடைய மான ரோசத்தை டச் பண்ணி பார்க்குது அப்படின்னாக்கா, அப்போ அதே கேள்வி இன்னொருத்தனை நோக்கி நீங்கள் கேட்கும் பொழுது அது அவனுடைய சுயமரியாதையும் அவனுடைய மான ரோசத்தையும் டச் பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியாதா? இதுல என்னங்க மான ரோசம் சுயமரியாதை? ஐடி கார்டை காமினா காமிக்க வேண்டியதானே. சரி, அவர் கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்றீங்க. சரி, அவர் கேள்வி கேட்கலன்னா அவர் மக்கள் சார்பாக நின்று ஒரு கேள்வி எழுப்புறாள்ல, அந்த கேள்வியை திரு சுப்பையா அவர்கள் ஏன் கேட்கல? திரு சுப்பையா அவர்களோ அல்லது திரு சுப்பையா அவர்களுக்கு இன்னைக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு வர்ற எந்த செய்தியாளருமோ ஊடகவியலாளருமோ செய்தி சேகரிக்கக்கூடிய நபர்களோ கரிகாலன் கேட்கக்கூடிய கேள்வி நீங்க நின்று கேட்டிருந்தீங்கன்னாக்கா கரிகாலனுக்கு அங்கே வேலையே இல்லைங்க. கரிகாலன் என்கிற ஒரு நபர் அங்கே உருவாகி இருக்கவே மாட்டார். minor என்கிற ஒரு நபர் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கவே மாட்டான். அப்ப நீங்கள்லாம் அங்கே இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் கரிகாலன் வரிச்சு கட்டி கொண்டு அங்கே கேள்வி கேட்க வர்றாப்புல. இல்லைனாக்கா கரிகாலன் ஸ்டுடியோவில் உட்காந்து வீடியோ பண்ணிட்டு போட்டு அவர் ஈஸியாக வியூஸை தேடிட்டு போயிடலாமே. அவருக்கு எதுக்கு மலையில கோட்டை போட்டுக்கிட்டு கேமரா தூக்கிட்டு மைக் எடுத்துக்கிட்டு நூற்றுல கூப்பிட்டு பைக்கில் அங்கேருந்து அங்கே வந்து உட்காந்துட்டு மலையில நின்று கேள்வி எழுப்பிட்டு சண்டை போட்டு வரங்கிற அவசியம் அவருக்கு என்ன இருக்கு? அப்ப மக்கள் சார்பாக இருந்து மக்களின் பக்கம் நின்று கேள்வி எழுப்பக்கூடிய செய்தியாளர்கள் களத்துல இல்லை. அதனாலதான் அந்த இடத்த நாம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்க வர்றாரு. periyar எப்படி இந்த வேலைகளை செய்வதற்கு இங்க ஆள் இல்லை என்பதற்காக இந்த வேலையில இழுத்து போட்டுக்கிட்டு நான் செய்யறேன்னு சொல்லி periyar வந்தாரோ அந்த மாதிரி தான் நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கோம் டிஜிட்டல் மீடியாவில். இதே வேலையை களத்தில் நின்று நீங்க செஞ்சிருந்தீங்கன்னாக்கா, சுப்பையா அவர்கள் செஞ்சிருந்தாக்கா, சுப்பையா அவர்களுக்கு இன்னைக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்ற அனைவரும் இந்த வேலையை செஞ்சிருந்தாக்கா நாங்கெல்லாம் உருவாகி இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. கரிகாலனை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த பிரஸ் மீட்ல அந்த பிரஸ் மீட் முழுக்கவுமே இருக்கு, இதுல ட்ரைப் சேனல் இருக்கு, பார்க்காதவங்க பாருங்க. சரி, வேற யாராவது கேள்வி எழுப்பியிருக்காங்களா இந்த தவெகவை சார்ந்த வழக்கறிஞர்கள் என்று சொல்லி கொண்டு வந்த பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர்கள்கிட்ட? வேற யாராவது, சுப்பையா அவர்களை விட்டுருங்க, மற்ற நபர்கள் அவ்வளோ மைக் இருக்குல்ல, மைக்குக்கு ஒரு கேள்வி மக்கள் கேட்கிற கேள்வி கேட்டிருந்தா கூட ஒரு 15 கேள்வியாவது அங்கே வந்திருக்கணும். அப்போ அவங்க எந்த கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஒரு கேள்வியும் எழுப்பல, கேள்வி எழுப்பல. ஒருவேளை கேட்டிருந்தாக்கா அவர்களுக்கு ஆதரவாக எது அந்த தவெக பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்களோ அதற்கு சோப்பு போடும் விதமாக, அதற்கு சர்க்கரையை தடவும் விதமாக கேள்வி எழுப்புறாங்களே தவிர அது மக்களிடமிருந்து எழுப்பக்கூடிய கேள்விகளே அல்ல. சரி, இப்போ ஐயா சுப்பையா அவர்களுக்கு அவ்வளவு கோபம் வருது, நீ எப்படி அவ்வளவு கேள்வி எழுப்புவ, நீ எப்படி அவரை நோக்கி கேள்வி எழுப்புற அப்படின்னு சொல்லி கேட்கிறாருல. சரி, அந்த அவரை நோக்கி ஏன் கேள்வி எழுப்புற, அவர்கிட்ட ஏன் இவ்வளவு கேள்வி எழுப்புற அப்படின்னாக்கா அந்த அவரு யாரு, அவருங்கிறாரு, அந்த அவரு யாருன்னு பார்த்தோம்னாக்கா அந்த பிரஸ் மீட்ல வந்த தவெக சார்பாக அந்த வழக்கறிஞர் GS மணி அவர்கள் அதை நோக்கி தான் ஏன் கேள்வி எழுப்புறேன்னு சுப்பையா அவர்கள் கரிகாலன் நோக்கி கேள்வி எழுப்புறாப்புல, சண்டை வளர்க்குறாப்புல. சரி, அந்த வழக்கறிஞர் GS மணி யாருனாக்கா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் தான் GS மணி என்கிற வழக்கறிஞர். இந்த GS மணி என்கிறவருடைய பின்புலம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு கட்டாயம் வேண்டும் என்று டெல்லியில உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை வேண்டாம் என்று அந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இங்கே தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு முடிவெடுக்கும் பொழுது அந்த முடிவிற்கு எதிராக GS மணி அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு போடுறாப்புல. அதாவது மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டிற்கு வேண்டும், ஹிந்தி என்பது கட்டாயமாக மும்மொழி கொள்கை மூலமாக தமிழ்நாட்டிற்கு வேண்டும்னு சொல்லிட்டு வழக்கு போட்டாப்புல. அந்த வழக்கை டீல் பண்ண நீதிபதி என்ன பண்ணாப்புல, கூப்பிட்டு கேட்டாப்புல GS மணிட்ட, உனக்கு இந்த வழக்கு என்ன சம்மந்தம், எங்கே இருக்குன்னு கேட்டாப்புல, டெல்லியில் இருக்குன்றாப்புல. அது தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதோட அது ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. மாநிலத்தினுடைய கொள்கை முடிவு என்னவோ அதுதான் அந்த அந்த மொழி சார்ந்த விஷயங்களுக்கு முடிவாக இருக்கக்கூடுமே தவிர, நீ ஏதோ முறுக்கி தோளில் போட்டு டெல்லியில் உட்காந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வரணும்னாக்கா இதெல்லாம் நாங்கள் கணக்கெடுத்துக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையாக நான் குனிஞ்சு நிமிரத்துக்குள்ள கண் சிமிட்டும் கன நேரத்தில் நீ வந்து மறைஞ்சிடணும், எதிர்த்தாப்புலனாக்கா நான் எகிரி காரி மூஞ்சலோட துப்புறேன்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக சொல்லி அடித்து விரட்டப்பட்டால் தான், நீதிமன்றம் மூலமாகவே அடித்து விரட்டப்பட்டால் தான் GS மணி. அப்போ நீதிமன்றம் கேட்குது, நீ தான் உண்மையில வழக்கறிஞருக்கு படிச்சிருக்கியா இல்லையா?
ஒரு மாநிலத்தினுடைய கொள்கை முடிவுன்னு ஒன்று இருக்கும் பொழுது அதில் எப்படி நீதிமன்றம் தலையிட முடியும்? இந்த ஒரு சின்ன பேசிக் விஷயம் கூட தெரியாமல் நீ எப்படா லா படிச்ச? நீ முதல்ல படிச்சியா இல்லையா? அல்லது தற்கொலை முண்டமா? அல்லது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உட்காந்துட்டு அந்த தீட்சிதர்கள் பொய்யான சர்டிஃபிகேட் அடிச்சு கொடுத்து பல பேர் டிகிரி முடிச்சுட்டு வந்ததாக ஒரு பெரிய வழக்கு வந்துச்சு இல்லைங்களா? அதில் எதுவோ அந்த சிதம்பரத்தில் டிகிரி அடிச்சுட்டு வாங்கிட்டு வந்தோம்னா அப்படின்னு காரி மூஞ்சல் துப்புனுச்சு. இதே ஜிஎஸ் மணி தான் இந்த தவெக 41 பேரை கொன்னாங்க பார்த்தீங்களா நம்ம கரூரில். அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொன்ன அந்த மனுதாரர்ல 2 பேரும் உசுரை பலி கொடுத்தவங்க. அந்த 2 பேரும் வந்து பேட்டி கொடுத்தாங்க. இதே ட்ரைப்ஸ் சேனல் தான் அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுச்சு. அந்த 2 பேரும் சொல்றாங்க எங்களுக்கே தெரியாதுங்க, ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஷர்மிளா செல்வராஜன் சொல்லிட்டு 2 பேரும் உசுரை பலி கொடுத்தவங்க, எங்களுக்கே தெரியாதுங்க, தவெகவை சார்ந்த நபர்கள், பாஜகவை சார்ந்த நபர்கள், அதிமுகவை சார்ந்த நபர்கள் அப்படிங்கிறத இந்த ட்ரைப்ஸ் சேனல் தான் எக்ஸ்போஸ் பண்ணுது மக்கள் மத்தியில். அப்ப இன்னொரு ஒரு நபரும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லி மனு போட்டிருந்தார். அந்த நபர் தான் ஜிஎஸ் மணி, பாஜகவை சேர்ந்த ஜிஎஸ் மணி. எப்பா அது தவெக சம்பந்தப்பட்ட வழக்கு, நீ பாஜக காரன், நீ எதுக்குப்பா தவெக சார்பாக போய் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துங்கன்னு நீ ஏன்பா போய் வழக்கு போட்டு உட்காந்துருக்க? இதை நான் கேட்கல, நீதிமன்றம் கேட்டுச்சு. நீதிமன்றம் கூப்பிட்டு ஜிஎஸ் மணி, ஏப்பா நீ அந்த மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லிட்டு வழக்கு போட்டு வந்து காரி துப்பி ஓடினவன் தானே நீ? ஆமாங்க ஐயா அப்படின்னாப்புல. சரிடா, இங்கே என்ன பிரச்சனை? ஐயா இதை சிபிஐக்கு மாத்துங்க. ஏண்டா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. இப்படி நல்ல மாடு இல்லையா, நீ என்ன கெட்ட மாடா நீ? உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா, நீ மனுஷனா இல்லையா என்று மறுபடியும் காரி துப்பி, ஏப்பா உனக்கு இந்த வழக்குக்கு முதல்ல என்ன சம்பந்தம்? நீ தாவேக்காரனா, தவெக கட்சியில் இருக்கியா, அல்லது இறந்து போன ஏதோ ஒரு குடும்பத்தை சார்ந்தவனா நீ, இல்லை மனுதாரரா அல்லது அவருக்கு எதிர்தாரரா, என்ன யார் நீ முதல்ல இந்த வழக்குல? உனக்கும் இந்த வழக்குக்கு முதல்ல என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் என் மூக்கு நுழைச்சிட்டு நீ உண்மையிலே நீ வழக்கறிஞர் படிச்சே இல்லையா, நீ டிகிரி படிச்சே இல்லையா, நீ முதல்ல இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு, ஐயா உங்கள் வீட்டு பிள்ளை நான் மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அதனால இந்த ஒரு முறை இல்லை ஓராயிரமாவது முறையை என்னை மன்னிச்சு உங்கள் வீட்டு பிள்ளை நான் மன்னிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி அழுது அன்றைக்கு நீதிமன்றத்தை ஓடின ஒருவர் தான் இந்த ஜிஎஸ் மணி. அந்த ஜிஎஸ் மணி தான் இன்னைக்கு வந்து இங்கே தவெக சார்பாக ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு இருக்காப்புல. அந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை வரும்பொழுது இவரும் கருநாகராஜன் அவர்களும் பேசின ஆடியோ ஒன்று வைரல் ஆச்சு. அதை விட்டு நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆடியோ ஞாபகம் இருக்குங்களா? கருநாகராஜன் வந்து பேசுவாப்புல, தம்பி ஏன் தம்பி ஐயோ ஏன் தம்பி அப்படி கேஸ் போட்டீங்க, தலைவர் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகுமா தம்பி, தம்பி இது நமக்கு எதிராக போய் முடியும் தம்பி.
ஏதோ பிஏ எதுவும் போட்டிருக்கீங்களா?
ஆமா, நான் பிஎல் போட்டுருக்கேன்.
எதுக்காக?
அவன் அந்த மும்மொழி கொள்கையை அமல்படுத்தணும் போட்டுக்கிறேன். கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் அமல்படுத்தணும் போட்டுருக்கேன்.
இப்ப கேரளால தான் மொபைல் இருக்குல்ல.
அப்படின்னு சத்தியா இருந்தால் கரெக்டாக கருணாகரன் வாய்ஸில் பேசுவாப்புல. அதனால் அப்போ கருணாகரன் பேசி ஜிஎஸ் மணி அதெல்லாம் முடியாது, நான் போட்டேன், நானா மும்மொழி கொள்கையால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நீதிமன்றம் காரி துப்பி அனுப்பிச்சிச்சு. அந்த ஜிஎஸ் மணி தான் தவெக சார்பாக ஆஜரான வழக்கறிஞராக இன்னைக்கு தவெக சார்பாக பிரஸ் மீட் வந்து நிற்கிறாப்புல. இதைத்தான் கரிகாலன் கேள்வி எழுப்புறாப்புல. ஏங்க நீங்கள் வந்து பாஜக காரரு, நீங்கள் பாஜகவை சார்ந்த வழக்கறிஞரும் கூட, பாஜக உள்ள வழக்கறிஞர்கள் இருக்கீங்க, நீங்கள் எதுக்குங்க தவெக சார்பாக வந்து வழக்கறிஞரா நீங்கள் எதுக்கு வந்து பிரஸ் மீட் தர்றீங்க? தாவேக்காவில் உள்ள வழக்கறிஞர் இருக்குல்ல, அவங்க தானே யாரோ வந்து பேட்டி கொடுக்கணும், பிரஸ் மீட் தரணும். நீங்கள் bjp காரரு, நீங்கள் எதுக்கு இதில் வந்து இன்வால்வ் ஆகுறீங்க? அப்போ இன்வால்வ் ஆகுனீங்கனாக்கா நீங்கள் bjp தானேன்னு கேட்கும் பொழுது, ஆமாங்க நான் bjp தான், கட்சியாக நான் bjp, நான் வந்து நிர்வாகியாக bjp வழக்கறிஞர்கள் இருக்கேன், ஆனால் இந்த கேஸை தனிப்பட்ட முறையில் எடுத்திருக்கேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம் அவர். ஏன்னா அப்படி பல பேர் இருக்காங்க. ஆனால் அந்த கேள்விக்கு பதிலே சொல்லாம தெரிச்சு ஓடின ஒரு கோழை தான் இந்த ஜிஎஸ் மணி. இந்த கேள்வி எழுப்பும் போது தெரிச்சு ஓடுறாப்புல அவர். அப்போ உள்ளுக்குள்ள பிஹைண்ட் the scene ஏதோ நடந்திருக்குல்ல. அப்போ bjp இதுல தவெக கூட மறைமுகமாக கை கோத்துருக்குதுன்னு அர்த்தம். இதை மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்றது தான் இந்த கேள்வி கேட்கிறாப்புல. நீங்க bjp தானே, bjp வழக்கறிஞர் தானே, உங்களுக்கு இங்க என்ன வேலை, நீங்க எதுக்கு தவெக சார்பாக வழக்கறிஞராக ஆஜராகுனீங்க, ஆஜராகி இங்க எதுக்கு வந்து பிரஸ் மீட் தரீங்க, ஏன் தாவேக்கால யாரும் இல்லை அப்படின்னு கேட்கும்பொழுது தான் நம்மால் சுப்பையா அவர்கள் என்ன பண்றாங்க, பாஞ்சு போய் கரிகாலனுடைய குறவலையை கடிக்க முயற்சி பண்ணிருக்காப்புல. இதுல ஏற்பட்ட சலசலப்புகள் தான் இந்த இடத்துக்கு வந்து நிப்பாட்டி இருக்கு. சரி, இப்ப ஐயா சுப்பையா அவர்கள் வந்து என்ன சொல்றாப்புலன்னா, நான் கூப்பிட்டுட்டு வந்தவன் நீ எப்படி கேள்வி எழுப்பலாம் அப்படிங்கிறாப்புல. ஐயா நீங்க புதிய தலைமுறையில் வேலை பார்க்குறீங்க, நீங்க தனிப்பட்ட முறையில் இந்த பீஸையோ அந்த பீஸையோ கூட்டு கொண்டு போய் புதிய தலைமுறையில் உள்ள உட்காந்து வச்சு நீங்க பேட்டி எடுத்தாலோ அல்லது டிபேட் பண்ணாலோ அங்கே உள்ள கரிகாலன் வந்து பேட்டி எடுக்க போகிறது இல்லை, அவங்க கிட்ட கேள்வி எழுப்ப போகிறது இல்லை. இது பொதுவெளியில் ஒரு பிரஸ் மீட்டு. பிரஸ் மீட்னாக்கா ஊடகவியலாளராக இருக்கிற எல்லாருமே வந்து கேள்வி எழுப்ப தான் செய்வாங்க. நான் கூப்பிட்டு வந்த ஆள் நீ எப்படி கேள்வி எழுப்பணும்னாக்கா, அப்ப இங்க என்ன சொல்ல வர்றாருனாக்கா சுப்பையா அவர்கள் அவருக்கே தெரியாம ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துருக்காப்புல நம்ம கிட்ட மக்கள் மத்தியில. அதாவது நான் கூட்டிட்டு வந்தேனாக்கா நான் இங்க ஆள் செட் பண்ணியிருக்கேன் ஒரு 4 பேரை கேள்வி எழுப்புறதுக்கு, அதாவது தாவேக்காவிற்கு வலிக்காத ஒரு 4 கேள்விகளை எழுப்புவதற்கு இங்க ஒரு 4 பேரை நான் செட் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி நான் கூப்பிட்டு வந்த ஆள்கிட்ட நீ எப்படி கேள்வி எழுப்பணும்னாக்கா, அப்ப காலங்காலமாக இங்க பிரஸ் மீட் என்பது இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தவங்க செட் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க, அவங்க கிட்ட சும்மா மக்கள் மத்தியில் பிரஸ் மீட்னு போகும்போது 4 கேள்வி இருந்தால் தானே மக்கள் நம்புவாங்க. அதற்காக இவங்களே ஒரு 4 பேரை செட் பண்ணி நிற்க வச்சிருவாங்க. ஒரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, ஒரு இவரு, ஒரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரை நிற்க வச்சுட்டு அவங்களுக்கு வலிக்காத வகையில், அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் ஒரு 4 கேள்வி கேட்டு பிரஸ் மீட் போட்டு முடிச்சுட்டு போறது. இப்போ கரிகாலன் உள்ள போய் மக்கள் கேட்கிற கேள்விகளை கேள்வி எழுப்பும் பொழுது அவங்க திக்கு முக்காடி திணறி போய் மாட்டிக்கிறாங்க. இப்படிதான் கரிகாலன் பல பேரை எக்ஸ்போஸ் பண்ணிருக்காப்புல. அதே மாதிரி இதுலையும் எக்ஸ்போஸ் பண்ணி விடுவாரோ அப்படிங்கிற பயத்துல தான் இந்த பிரஸ் மீட்டை சண்டையாக மாற்றுவதற்கு ஐயா சுப்பையா அவர்கள் முயற்சி செய்கிறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருதா இல்லையா? சரி, இப்ப ஐயா சுப்பையா அவர்கள் இப்படி கேள்வி எழுப்பியிருக்காப்புல. இதே ஐயா சுப்பையா அவர்கள் இந்த நியூஸ் 18, அப்புறம் நியூஸ் 7, இதே புதிய தலைமுறை பல சேனல்லேருந்து அதிமுக பீரியடில் bjp வந்து பல செய்தியாளர்களை பல ஊடகவியலாளர்களை வந்து சேனல் விட்டு தூக்குச்சு. ஏன் நம்ம செந்தில் அண்ணன், அப்புறம் நம்ம இவர் ஜீவசகாப்தன் அவர்கள், அப்புறம் குணசேகரன் அண்ணன், இன்னும் நிறைய பேரை, நெல்சனு, இப்படி நிறைய பேரை வந்து சேனலில் விட்டு தூக்குனாங்க. என்ன காரணம்னு சொல்லாமல் அசீஃப் அண்ணன், இன்னும் நிறைய பேர். அசீஃப் அண்ணனுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னாக்கா, உங்கள் பேர் அசீஃப், நீங்கள் சேனலை விட்டு நாங்கள் தூக்குறோம் நாங்கள். இப்படி பல பேரை சேனலை விட்டு தூக்குனாங்க. இப்போ இத்தனை பேரை தூக்கும் பொழுது இந்த ஐயா சுப்பையா அவர்கள் வந்து என்னைக்காவது இதே மாதிரி சண்டை போட்டிருக்காரா? நியூஸ் 18 சேனலில் போயிட்டு, ஏ நியூஸ் 18 சேனலில் கீழே வா, ஹெட்டில் உட்காந்துருக்கவங்கள கீழே வா, நீ எப்படி பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்கிறவங்கள, ஊடகவியலாளர்களை மெயின் ஸ்ட்ரீமில் வேலை பார்க்குறாங்க, அவங்களை எப்படி நீ வேலையை விட்டு தூக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கு கரிகாலனுக்கு எதிராக வரிந்து கட்டி கொண்டு வருகிறவர்கள் யாராவது நியூஸ் 18 முன்னாடி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணீங்களா? இதே மாதிரி எதிர்ப்புகளை நீங்கள் அன்னைக்கு தெரிவிச்சிங்களா? ஏன் அண்ணாமலை பிரஸ் மீட்ல எவ்வளவு கேவலமாக பேசினாப்ல ஊடகவியலாளர்கள், ஏன்னா குரங்கு மாதிரி தாவறீங்கன்னு கேட்டாப்ல, குரங்கு மாதிரி தாவறீங்கன்னு கேட்டாப்ல. எச் ராஜா எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசியிருக்காப்ல. அன்னை எச் ராஜாவை நோக்கி இதே சுப்பையா அவர்கள் கேள்வி கேட்டாரா? அல்லது சுப்பையாவிற்கு வரிந்து கட்டி கொண்டு கரிகாலனுக்கு எதிராக வர்றவங்க யாராவது எச் ராஜாவுக்கு எதிராகவோ அண்ணாமலை பிரஸ் மீட்ல அண்ணாமலைக்கு எதிராகவோ யாராவது பேசியிருக்கீங்களா? இவ்வளவு ஏங்க, சீமான் பிரஸ் மீட்ல செருப்பெல்லாம் கழட்டி காமிச்சிருக்காப்ல. பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்களை பார்த்து அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காப்ல, ஒருமையில பேசியிருக்காப்ல, வாடா போடான்னு பேசியிருக்காப்ல, செருப்பை கட்டெல்லாம் காமிச்சிருக்காப்ல, செருப்பு பிஞ்சிரும்லாம் பேசியிருக்காப்ல. இதே சுப்பையா அவர்களுக்கு ஏன் கோவம் வரல? இன்னைக்கு கரிகாலனுக்கு எதிராக பேசுகிற அந்த வரிஞ்சு கட்டிட்டு வர்றவங்கலாம், இன்னைக்கு வீடியோவை டவுன் பண்ணுங்கன்னு சொல்றவங்கலாம், சீமானே வெளியில வராதே, சீமான் கட்சியை டவுன் செய்க, சீமானுக்கு எந்த சேனலும் ஆதரவு தெரிவிக்க கூடாது, அவர் போகிற எந்த ஒரு மீட்டிங்கும் லைவ் போடாதீங்க சொல்லியிருக்கீங்களா? நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்கீங்களா நீங்க? இல்லை ஒருவேளை பிரஸ் மீட்ல கரிகாலன் அதிகமான கேள்வி எழுப்புகிறாரு, மற்றவர்கள் கேள்வி எழுப்புவதற்கு நேரம் கிடைக்கல, அதனால தான் சுப்பையா கோவப்பட்டார் அப்படின்னா, இப்போ இந்த உண்மையறியும் குழுன்னு போயிட்டு வந்தேன் கரூருக்கு. போயிட்டு வந்து ப்ரெஸ் கிளப்பில் ஒரு ப்ரெஸ் மீட். அந்த ப்ரெஸ் மீட்டில் அந்த உண்மையறியும் குழுவில் இருந்த மகளிர்கள் எல்லாம் உட்காந்து பேட்டி கொடுத்தாங்க. அந்த அதில் போயிட்டு வந்தவங்களாம் உட்காந்து பேட்டி கொடுத்தாங்க, அதில் ப்ரெஸ் மீட் பண்ணாங்க. அப்போ தொடர்ந்து 1 நிமிடம் 2 நிமிடம் இல்லை, இங்கே கரிகாலன் கேட்டது 2 கேள்வியே 3 கேள்வியே தான் கரிகாலன் கேட்டார். அதற்கே ஐயா சுப்பையா அவர்களுக்கு கோவம் வரும்னா, தொடர்ந்து 40 நிமிடங்கள், கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மட்டுமே தான் அந்த பிரஸ் மீட்ல இருந்து அந்த உண்மை அறியும் குழுவுக்கு எதிராக தவெக சார்பாக இருந்து ஆதவ் அர்ஜுன் கேட்க வேண்டிய அல்லது அவர் எழுதி அனுப்பிய அனைத்து கேள்விகளையும் உட்காந்து ஏதோ பேட்டி மாதிரி கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துக்கு அவர் மட்டுமே தான் கேள்வி கேட்டுட்டு இருந்தாப்ல. ஆனா அந்த உண்மை அறியும் குழுவுக்கு போயிட்டு வந்தவங்க யாருமே ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு எதிராக நீ கேள்வி கேட்கக்கூடாது என்றோ, இவர் யாரு கேள்வி கேட்கறதுக்கு என்றோ, இவர் என்ன பத்திரிகையாளரா என்றோ, அவர் யூடியூபர் தானே என்றோ, ஐடி கார்டை காமிங்க என்றோ, அல்லது அந்த வீடியோவை டவுன் பண்ணுங்க என்றோ உண்மையறியும் குழுவில் வந்தவங்களோ அல்லது வேற யாருமோ ஒருபோதும் அன்னைக்கு பேசவே இல்லை. அவர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே அந்த உண்மையறியும் குழுவில் வந்தவங்க பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, டயர்டாகாம பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு சுப்பையா அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கணும்ல, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு உங்க ஐடியாட காமிங்க, யார் நீங்கள் பத்திரிகையாளரா, நீங்கள் பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறீங்களா அல்லது சேட்டலைட் வேலை பார்க்குறீங்களா, நீங்கள் வேலை பார்த்தது முன்னாடி சேனலில் வேலை பார்த்தது முன்னாடி தான் வேலை பார்த்தீங்களே தவிர இப்போ வேலை பார்க்கல. அப்போ வேலை பார்க்கும் பொழுது நீங்கள் பத்திரிகையாளரோ ஊடகவியலாளரோ, இப்போ நீங்கள் யூடியூபர், நீங்கள் ஒரு ஆஃப்டர் ஆல் யூடியூபர்.
அப்போ யூடியூபராக இருந்து கொண்டு நீங்கள் எப்படி உள்ளக்குள்ளே வந்தீங்க, எப்படி ப்ரெஸ் கிளப்புள்ள வந்தீங்க, உங்களை யார் உள்ளே விட்டது என்று சுப்பையா அவர்கள் கேள்வி எழுப்பல. ஐடி கார்டை காமிங்க ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கேட்கல, அவர் கேள்வி எழுப்பல. நீங்கள் பத்திரிகையாளரா கேள்வி எழுப்பல. நீங்கள் எப்படி இத்தனை கேள்வி எழுப்புவீங்க, கேள்வி எழுப்பல யாரும். அன்னைக்கு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கேட்ட எல்லா அவரும் ஒன் செகண்ட் திமுக சார்பாக கேள்வி கேட்டாலுமே எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னாங்க அவங்க. அதோட இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வீடியோ எடுத்தாப்புல அந்த ப்ரெஸ் கேள்வி எழுப்பினாப்புல, அதில் ப்ரெஸ் மீட் பண்ண வர்றாங்கல்ல, அவங்க லென்த்தாக ஒன்று பேசுவாங்க, பத்திரிகையாளர்கள் மக்களுக்கு ஒரு செய்தியை பேசுவாங்க, அதுக்கப்புறம் கேள்வி பதில் செஷன் போகும். அப்போ ப்ரெஸ் மீட்டு போகிறவங்க அவங்க பேசுனதை முழுசாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கேள்வி பதில் செஷனை போடணும். அதை கரிகாலன் கரெக்டாக பண்ணுவாப்புல எப்போவுமே. நேற்று நடந்ததுலையும் கரிகாலன் ப்ரெஸ் மீட்டை ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இவருடைய கேள்வி பதில வச்சிருக்காப்புல. ஆனால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன தெரியுமா பண்ணாப்புல, உண்மையறியும் குழுலேருந்து வந்து அவங்க ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி பேசினாங்க இல்லைங்களா, அதை எதையுமே வைக்கல அவர். இவர் கேள்வி எழுப்புறது, அவங்க பதில் சொல்றது, அதை இவருக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி தான் போட்டிருக்காப்புல தவிர அவங்க பிரஸ் மீட் பண்ணதை முழுக்க போடவே இல்லை அவர். இதுதான் ஊடகரமா? இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்ட்ட கேட்டால் ஐடி கார்டை தூக்கி காமிக்க கூடும். ஆனால் அவர் சேட்டலைட் சேனலில் இப்போ ஒர்க் பண்ணல, அவர் பிரிண்ட் மீடியாவில் இப்போ ஒர்க் பண்ணல, இப்போ அவர் ஒன்லி யூடியூபர். இப்போ ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் பத்திரிகையாளர் சந்திப்பு வரணும்னாக்கா அங்கே மரியாதைக்குரிய சுப்பையா அவர்களே போக முடியாது. ஏன்னா நீங்கள் சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னாக்கா பிரிண்ட் மீடியாவில் வேலை பார்க்குறவர்கள் மட்டும்தான் பத்திரிகையாளர்கள். நீங்கள் சேட்டலைட் சேனலில் வேலை பார்த்தீங்கன்னாக்கா அது பத்திரிகையாளர்கள் கிடையாது, அவங்க ஊடகவியலாளர்கள். இப்போ பத்திரிகையாளர்கள்னாக்கா இவங்க மட்டும்தான், பத்திரிகை துறையில் வேலை பார்ப்பவர்கள் மட்டும்தான் பத்திரிகையாளர்கள். அப்போ சுப்பையா அவர்களே ஊடகவியலாளர், அவ்வளோதான். அவர் சேட்டலைட் ஊடகத்தில் வேலை பார்க்குறாரு, நாங்கள் டிஜிட்டல் ஊடகத்தில் வேலை பார்க்குறோம். ரெண்டுமே ஊடகம் தான். அப்போ சேட்டலைட்டில் வேலை பார்த்தாக்கா 4 கொம்பு இருக்கும், டிஜிட்டலில் வேலை பார்த்தாக்கா அவங்களுக்கு கொம்பே இருக்காது. அல்லது சேட்டலைட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு 4 கண்ணும் 32 வாயும் 83 விரலும் இருக்கும். டிஜிட்டலில் வேலை பார்க்குறோம் அப்படி கிடையாது, அவங்களுக்கு ஒரு நாக்கு ஒரு மூக்கு 2 கண்ணு தான் இருந்தாங்க, அப்படி கிடையாது. எங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்குமே எல்லாமே இருக்கும். இதில் நமக்கு இருக்கிற மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த தாவேக்காவை எதிர்த்து தவெக சார்பாக ஆஜரான வக்கீல் ஒரு bjp யை சார்ந்த வக்கீல் என்கிற முக்கியமான கேள்வியை கரிகாலன் எழுப்பும் பொழுதுதான் அந்த பிரச்சனை உண்டாகுது. இந்த கேள்வி எழுப்பக்கூடாதுன்னு தான் சுப்பையா அவர்கள் சொல்றார். யாரு? புதிய தலைமையை சேர்ந்த சுப்பையா அவர்கள் சொல்றாரு. இப்ப விஜய் எழுப்புன அதே பஞ்ச் டயலாக் நானும் இங்க எழுப்புறேன். அது எப்படி சார் இத்தனை சேனல் வரும் பொழுது புதிய தலைமுறையிலேருந்து மட்டும் இப்படி ஒரு எதிர்ப்பு வரும்? அது எப்படி சார் இவ்வளோ பேர் இருக்கும் பொழுது புதிய தலைமுறைக்கு மட்டும் மகாபலிபுரத்தில் விஜய் அந்த வந்தவங்களுடைய காலில் விழுந்தார் அப்படிங்கிற செய்தி அது எப்படி சார் புதிய தலைமுறையில் சந்தானத்துக்கு மட்டும் எப்படி சார் அந்த செய்தி போகுது? அது எப்படி சார் இவ்வளவு சேனல் இருக்கும் பொழுது புதிய தலைமுறையிலேருந்து மட்டும் சந்தானம் மட்டும் மாதம் மாதம் வாய்ஸ் ஆஃப் காமனில் பணம் வாங்குறதுக்கு போகிறாரு? ஏன் சார் அது எப்படி சார் இவ்வளவு சேனல் இருக்கும் பொழுது புதிய தலைமுறை மட்டும் விஜயனுடைய நிகழ்ச்சிகளை இங்கேருந்து கரூருக்கு கிளம்பி நாமக்கலுக்கு போய் கரூருக்கு போன விஷயத்தை எப்படி சார் புதிய தலைமுறை மட்டும் இவ்வளவு விளம்பரப்படுத்தி இவ்வளவு ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி லைவ் போட்டு 41 பேர் சாகிறத அத்தனை ட்ரான் வச்சு அதை ஷூட் பண்ணியுமே அங்கே லைவ் கேமரா போட்டுமே மயங்கி உள்ளவர்களை பற்றி எந்த செய்தியும் வெளியிடாமல் விஜயை ஹைப் பண்ணுற செய்தியை மட்டும் எப்படி சார் புதிய தலைமுறை மட்டும் எப்படி சார் செஞ்சிச்சு? இப்போ இந்த கேள்வி நம்ம எழுப்புவோமா வேண்டாமா? சந்தானம் என்கிற நபருங்க அதில் வேலை பார்க்குற புதிய தலைமுறையில் அவர் சந்தானம் என்கிற நபர் யாருனாக்கா, சந்தானா, ஆமாம் சந்தானம்னு கூப்பிடுவாங்க அவரை. அவர் பேர் வந்து சந்தான ஏதோ ஒரு சம்திங் ஒரு பேர், ஒரு பேர் சந்தானம்னா தெரியும், புதிய வேலை பார்க்குறாள். இந்த சந்தானம் யாருனாக்கா நமது புசியானதனுடைய நெருங்கிய உறவினர். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தானம் 7 ஆகஸ்ட் 2025 அன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் காமன் ஆஃபீஸுக்கு பணம் வாங்க சென்றிருக்கிறார். மாதம் மாதம் போய் பணம் வாங்கிட்டு வர்றாரு. குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் அவர் பணம் வாங்க போன தேதி 7 ஆகஸ்ட் 2025 அன்னைக்கு அந்த மாதம் பணத்தை வாய்ஸ் ஆஃப் காமனிடமிருந்து பெறுகிற ஊழலை, லஞ்சத்தை வாங்குவதற்காக போயிட்டு வந்திருக்காப்புல. ஒருவேளை இல்லை என்று சொல்லுவதற்கு சந்தானத்திற்கோ புதிய தலைமுறைக்கோ அல்லது சுப்பையா அவர்களுக்கோ சமசுக்கோ தைரியம் இருந்தால், நெஞ்சில நெஞ்சுரம் இருந்தால், நீங்கள் 7 ஆகஸ்ட் 2025 வாய்ஸ் ஆஃப் காமனில் உள்ள அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த ஆஃபீஸில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை முழுக்க நீங்கள் பப்ளிக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த இல்லீகல் மேட்டரையும் உள்ளே பண்ணல. சரி, ஆஃபீஸ்க்குள்ளே உள்ள வேணாம் தலைவா, அந்த உள்ளே போயிட்டு வெளியில் வர்ற அந்த வாசலில் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சுருப்பீங்களா, அங்கே வேலைகள் எதுவும் நீங்கள் செய்ய போகிறதில்ல. உள்ளே யார் வர்றா வெளியில் போகிறாங்கிறது மட்டும்தான் அந்த சிசிடிவியில் கவர் ஆகிருக்க போகிறது. அந்த சிசிடிவியாவது மட்டும் 7 ஆகஸ்ட் 2025 அன்னைக்கு ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் நீங்கள் ஒளிபரப்பு பாருங்கள். அதில் சந்தானம் உள்ளே வந்துட்டு வெளியில் போகிற சிசிடிவி ஃபுட்டேஜஸில் ரெக்கார்டாக இருக்கும் பாருங்கள். அப்புறம் சந்தானத்துக்கு வாய்ஸ் ஆஃப் காமன்லாம் என்ன வேலை, எதற்காக ஆதவர்ஜுனை பார்க்க போனார் 7 ஆகஸ்ட் 2025 அன்னைக்கு? அவர் புதிய தலைமுறை வேலை பார்க்குறாப்புல, இங்கே என்ன தனியாக அதுக்கு உள்ளே போயிட்டு வர்றாப்புல என்கிற கேள்வி நீங்கள் இல்லைனாக்கா வெளியிடுங்க, வாய்ஸ் ஆஃப் காமன்ல வெளியிடுங்க. ஒருவேளை அந்த தேதியில் 7 ஆகஸ்ட் 2025 அன்னைக்கு சந்தானம் உள்ளே போயிட்டு வெளில வர்றது சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைனாக்கா இந்த U2 Brutus அப்படியே நான் தாவேக்காரண்ட ஒப்படைச்சிட்டு என்னுடைய லாகின் பாஸ்வேர்டை கொடுத்துட்டு நீங்கள் மாற்றிக்க அடுத்த நிமிஷமே நான் வேறு சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த சேனல் அப்படியே நான் உன்ட்ட ஒப்படைச்சிடுறேன் ராஜா. நான் என்னுடைய சவாலுக்கு சந்தானம் தயாரா? புதிய தலைமுறைக்கு தயாரா? அது எப்படிங்க புதிய தலைமுறையில் உள்ள சமசு விஜய்க்கு ஆதரவாக சொம்படிக்கிறாப்புல, புதிய தலைமுறையில் உள்ள சந்தானம் அவ்வளவு விஜய்க்கு சொம்படிக்கிறாப்புல, போய் பணம் வாங்கிட்டு வர்றாப்புல வாய்ஸ் ஆஃப் கமல்லேருந்து. புதிய தலைமுறை உள்ள சுப்பையா அது எப்படிங்க கரெக்டாக அந்த கேள்வி தவெக சார்பாக ஏன் bjp வழக்கறிஞர் வர்றாங்கிற கேள்வி மட்டும் கேட்காதுன்னு எப்படிங்க புதிய தலைமுறையில் சுப்பையா மட்டும் எப்படிங்க கேள்வி எழுப்ப முடியும்? இப்போ அதெல்லாம் கனெக்டிங் த டாட்ஸாக வருதா இல்லையா? மக்கள் மத்தியில் நம்ம முன்னாடி கேள்வியாக வைக்கிறோம். இதை மக்களை யோசிச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கரிகாலனுடைய பக்கம் நின்று கரிகாலனுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது, இது ஏதோ டிஜிட்டல் லெவலில் பார்க்குற எங்களுடைய வேலை மட்டும் இல்லை. அவர் குரல் எழுப்புவது மக்களுக்காக குரல் எழுப்பக்கூடியவர். ஆத்தூரில், சேலம் ஆத்தூரில் 2 ஏழை விவசாயிகள், அந்த ஏழை விவசாயிகளுடைய நிலத்தை அடித்து ஆட்டையை போடுறதுக்காக ஈடி உள்ளே போகுது. அப்போ அதற்கு ஆதரவாக பேசியவன் இங்கே உள்ள சவுக்கு சங்கர் என்கிற ஒரு புரோக்கர் நாய். அதை எதிர்த்து சேலம் ஆத்தூருக்கே போய் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பேட்டி எடுத்து அங்கே உள்ளவங்கள்ட்ட பேட்டி எடுத்து என்னங்கிறத உண்மையை எக்ஸ்போஸ் பண்ணி அதில் அந்த 2 முதியவர்களையும் காப்பாற்ற மிக உறுதுணையாக இருந்து எக்ஸ்போஸ் பண்ணி பேசியது இதே கரிகாலன் அவர்கள். அந்த 2 பாதிக்கப்பட்ட நபர்களும் யாருனாக்கா தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஏன் வேங்கை வயல் மேட்டரில் ஏதோ இவன் கரிகாலன் வந்து திமுக ஆதரவாளர் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வேங்கை வயல் மேட்டரில் உடனடியாக வேங்கை வயலுக்கு போனது கரிகாலன் நேரடியாக போய் ஐயா, அந்த மலம் கலந்த மேட்டர் மட்டும் இல்லை, அங்கே இரட்டை கோவலை என்கிற முறை இருக்கிறது, அங்கே வந்து ஜாதிய ஒடுக்குமுறை இருக்கிறது, அங்கே உள்ள கோவிலுக்குள்ள பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் உள்ளே போக முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இந்த எல்லா ஜாதிய பிரச்சனையையும் போய் லைவாக இருந்து ரெக்கார்ட் பண்ணி, அங்கிருந்த பீஸ் கமிட்டியை நேரடியாக இருந்து ரெக்கார்ட் பண்ணி அவங்க உங்கள்கிட்ட கேள்வி எழுப்பி அது பெரிய சர்ச்சையாகி இது எல்லா வீடியோவும் எடுத்து போட்டிருக்காப்புல ட்ரைப்ஸில் கரிகாலன் அவர்கள். அது மட்டும் இல்லை, முருகன் மாநாடு நடத்தும் பொழுது நாங்கள் ஒரு கூட்டம் போட்டோம் முருகன் மாநாட்டுக்கு எதிராக. அதில் ஒரு முக்கியமான ஒருங்கிணைப்பாளர் யாருன்னாக்கா கரிகாலன். அப்படி இருக்கும் பொழுது பல விஷயங்கள் இங்கே திமுக தலைமையிலான ஆட்சி தவறு செய்யும் பொழுது சுட்டிக்காட்ட கூடத்துல இருந்திருக்காப்புல. அதனால இது ஏதோ கரிகாலனுக்கு உள்ள பிரச்சனை, கரிகாலன் பார்த்துப்பாப்புல, டிஜிட்டல் மீடியாக்கள் பார்த்துங்க அப்படின்னு கிடையாது. கரிகாலன் பேசுறது மக்களுக்காக பேசிட்டு இருக்காரு. இப்போ கரிகாலன் போன்ற நபர் இல்லைனாக்கா இந்நேரம் bjp சார்ந்த ஊடகங்கள் முழுக்க உள்ளே ஏறிடுவாங்க. முழுக்க சுப்பையாக்களாகவும், முழுக்க சமசாகவும், முழுக்க சந்தானமாகவும், முழுக்க ரங்கராஜ் பாண்டேவாகவும், முழுக்க மாரிதாசாகவும் நிரம்பியிருப்பாங்க. இதெல்லாம் தடுத்து நிறுத்துறது கரிகாலன் போன்ற நபர்கள் தான். அதனால இந்த விஷயத்துல பொதுமக்கள் கரிகாலன் பக்கம் நிற்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ நம்ம முடிக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோல பார்ப்போம்.